Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டீ கடையில் இல்லை வந்து ஒரு ஸ்வீட் கடையிலலாம் நம்ம வெங்காய பக்கோடா, ஸ்வீட் கடையிலலாம் வெங்காய பக்கோடா வச்சுருப்பாங்க பாருங்கள். அதிலலாம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இன்றைக்கி நான் வந்து வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு அந்த ஸ்வீட் கடையில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த 200 கடலை மாவு எடுத்துருக்குறேன். வெறும் கடலை மாவு தான். 200 மாவு எடுத்துருக்குறேன். இப்போ அதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை, இது பட்டை மிளகாத்தூள், கரம் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு, இப்போ பெருங்காயத்தூள். இப்போ அவங்க வந்து ஸ்வீட் கடையெல்லாம் பெருங்காயம் போடுறாங்களோ போடலையோ, ஆனால் நாம் போடணும். அதே மாதிரி தான் ஸ்வீட் கடை இல்லை செய்கிற மாதிரி தான் நம்ம செய்கிறோம். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஏற்றங்க. எண்ணெய் போட்டு பண்ணிட்டு தான் நம்ம செய்யலாம். இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம அரிசி மாவு போடலை. அரிசி மாவு போட்டால் கிரிப்ஸியாக இருக்கும். அதனால் நம்ம அரிசி மாவு போடலை, நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சூட எண்ணெய் பார்த்து கையை டக்குன்னு விட்டு பேசிக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ இந்த மாவை இப்படி ரெண்டு கையாலையும் இந்த எண்ணெய் போட்டிருக்கிறோம் இல்லையா, இந்த ரெண்டு கையாலையும் இப்படி தேய்க்கணுங்க. இந்த மாதிரி சேர்த்து தான் பிசையணும். அப்புறம் இப்போ இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இதை தாங்க நம்ம இடித்து வச்சுருக்கிறோம். இதை போட்டுக்கலாம். இதை போட்டுக்கின்னு இப்போது வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் 200, மாவு 200னா வெங்காயம் 200. இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். முக்கியமாக இதுக்கு கறிவேப்பிலை தான் முக்கியம். பெரிய பெரிய தழையாக இருக்கிறாங்க, அதனால் கிள்ளி போட்டுக்குவோம். பெசியக்கூடாதுங்க, மாவை போட்டு பெசியக்கூடாது. இப்படி தான் பொல பொலன்னு. தண்ணி பத்தலைன்னா, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி பத்தலைன்னா நம்ம சும்மா தெளிச்சிக்கணும். மாவை பிசைஞ்சிங்கன்னா சரி வராது, போட முடியாது, பக்கோடா போடவே முடியாது. மாவை அப்படியே இப்படி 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 கிளறணும், இப்படி உதிரி உதிரியாக ஆக்கணும். இப்போ வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இதுக்கு சரி கட்டிச்சின்னா அப்படியே போடலாம். அப்படி பத்தலைன்னா தெளிக்கணும். இங்கே பாருங்கள், இதை மாதிரி அது மாதிரி தெளித்து அப்பவும் பேசிக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் இது கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அது ஆப்ஷன் தான், தேவையில்லை. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். அரிசி மாவு போடலைன்னா நம்ம சுடு எண்ணெயை ஊற்றிக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா சூடு ஏறணும் எண்ணெய். அரையும் குறையுமா இப்போ ஒரு பாதி சூடு, முக்கால் பங்கு சூடுலாம் போடக்கூடாது. நல்லா சூடு ஏறணும் எண்ணெய். இப்போ நம்ம நல்லா சூடு ஏறிடுத்துங்க. இப்போ நம்ம கையில் இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து இதை பொங்குது பாருங்க எண்ணெய். அந்த மாதிரி கையை பார்த்து போடுங்க. எக்காரணத்தை கொண்டும் மாவை போட்டு வெங்காயத்தை போட்டு பெசியக்கூடாதுங்க. அதுதான் முதல் கவனமே. நல்லா வேகணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இப்போ போட்டோம்னா சல சல சலன்னு சத்தம் கேட்கணும். மொத்துன்னு விழக்கூடாது. அது பாருங்க, அந்த மாதிரி சத்தம் கேட்கணும். பேக்கரி கடையெல்லாம் இப்படி தான் இருக்கும், வச்சுருப்பானுங்க பாரு. இப்போ ரெண்டாவது வீடு எடுத்து எண்ணெய் பொங்குது. அந்த மாதிரி பொங்குற மாதிரி தான் போடணும். தீபாவளி வந்துடுது. புதுசு புதுசாக நம்ம ஒன்று ஒன்றா செய்து தீபாவளிக்கு எல்லாமே புது விதமாக எல்லாமே செய்யணுங்க. ஸ்வீட் கடை ஆனியன் பக்கோடா ரெடி ஆகிடுதுங்க. இதை மாதிரி தான் இருக்கும். ஸ்வீட் கடையில் பாருங்கள், பெரிய தட்டில் போட்டு இதை மாதிரி தான் கறிவேப்பிலை எண்ணெயில் போட்டு பொரித்து இந்த மாதிரி மேலே போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா வெங்காய பக்கோடா எங்கன்னு பார்த்தோம்னா இது மாதிரி இருக்கும். இதுதான் வெங்காய பக்கோடா. இதை மாதிரி நீங்களும் செய்யுங்க. தீபாவளி வந்துடுது, நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.